சென்னையில் முப்பது இடங்களில் வெடிகுண்டு வெடிக்கும் என டிஜிபி அலுவலகத்திற்கு மர்ம நபர் மிரட்டல் விடும் அளவிற்கு திறனற்ற விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள டிஜிபி அலுவலகத்திற்கு மர்ம நபர்கள் மூலம் மின்னஞ்சல் ஒன்று வந்ததாகவும் அதில் சென்னையில் முப்பது இடங்களிலும் குறிப்பாக எலியட்ஸ் கடற்கரை, மெரினா கடற்கரை உள்ளிட்ட இடங்களில் வெடிகுண்டுகள் வெடிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் டிஜிபி அலுவலகத்திற்கு மீண்டும் அனுப்பப்பட்ட மின்னஞ்சலில் எலியட்ஸ் கடற்கரை தவிர மற்ற இருபத்தி ஒன்பது இடங்களில் உள்ள வெடிகுண்டுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இரண்டாயிரத்து ஐநூறு பிட்காயின் அனுப்ப வேண்டும் என மர்ம நபர் மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் அதிர்ந்து போன விடியா அரசின் ஏவல் துறை மர்ம நபரை கண்டறிய முடியாமல் திணறி வருகிறது.